என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. இந்த பாடலின் பொருள், கந்த பெருமானே, ஒளி வீசும் வேலை உடைய பெருமானே, உமாதேவியின் மைந்தரே, குமரப்பெருமானே, வேதங்களுக்கு தலைவரே, எனக்கு அருள் செய்யும் தாயும் தந்தையும் நீயே, எனது மனக்கவலை அனைத்தையும் அகற்றி என்னை ஆட்கொண்டு அருள்வாயாக. இப்ப இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான வரி, ரொம்ப அழகான வரி. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ அப்படின்னா, நம்ம உலகத்துல வந்து பெரும் அன்பு கொண்டவங்க வந்து மனித மனித வடிவுல இருக்க பெரும் அன்பு கொண்டவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து தாய் தான், சரிங்களா? அந்த தாய் தகப்பனே நீதான்னும் போது இப்ப சில தாய்மார்கள் வந்து அவங்க குழந்தைய விடுற நிறைய சூழ்நிலைகள் ஏற்படுது. ஆனா வந்து முருகன் வந்து என்னன்னா, உங்களை என்னைக்குமே காத்து கொண்டிருக்கும் தாயாவும் தந்தையாவும் இருப்பார் அவர். அவரால் முடியும். நீங்க எந்த எந்த இடத்துல நீங்க அவரை வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு அவர் பொருந்திக்குவார். இப்ப நீங்க வந்து முருகனை வந்து அப்பா நீ என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃப்ரெண்ட் ஆயிடுவார். நீ வந்து எனக்கு குரு அப்படின்னா குருவாயிடுவார். எனக்கு அம்மா அப்பா நீ அப்படின்னோடனே அதுவும் ஓகே, நான் உனக்கு அம்மா அப்பாவா ஆயிடுறேன் அப்படின்றதுல வந்து நீங்க எந்த இடத்துல அவரை வச்சு கும்பிடுறீங்களோ அந்த இடத்துல முருகனால போய் பதிஞ்சு உங்களுக்கு அந்த இறையருளை தர முடியும்ன்றது சத்தியம், சரிங்களா? இப்ப முருகப்பெருமான் இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு. உங்களுக்கு என்னைக்காவது கஷ்டம் இல்லை, மனசுல ஏதோ ஒரு பயம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பாட்டை திருப்பி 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 சொல்லுங்க. உங்களுக்கு ரொம்ப அந்த விஷயம் வந்து சால்வ் ஆகிறதே உங்களுக்கு தெரியாது. அது பாட்டு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா நீங்க எதுவுமே பண்ணாம இருக்கும்போதே சால்வ் ஆயிடும். அந்த அளவு முருகன் ரொம்ப பவர்ஃபுல். இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கந்த பெருமானே ஒளி வீசுற வேல், அவர் வேல் நிறைய தடவை பார்த்துருக்கோம். அவர் வேலை தாண்டி உலகத்துல எதுவுமே கிடையாது. அவ்வளோ முக்கியமானது அந்த வேல். ஆஹ் அம் உமாதேவியோட மைந்தர் அவர் குமரப்பெருமான். என்னைக்கும் அழகான இந்த பதினாறு வயசு பையன் அவர், என்னைக்குமே வயசாகாது, அவ்வளோ அழகான பியூட்டிஃபுல் the beautiful handsome காய்னா அது முருகப்பெருமான் தான். வேதங்களுக்கு தலைவர். அந்த ரிக் யஜுர் சாம அதர்வனை எல்லாம் அவர் தான் தலைவர். அவர் தான், அவர் தாண்டி அவரை மிஞ்சின தெய்வம் உலகத்துல கிடையாது. எனக்கு அருள் செய்யணும் நீ, ஏன்னா எனக்கு தாய் தந்தை நீ தான், என் உலகமே நீ தான், எனக்கு நீ அருள் செய்யணும், என்னோட எல்லா கவலையும் அகற்றிடுப்பா இன்னையிலிருந்து, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்ற இந்த ரொம்ப அழகான பாடல் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக்க நன்றி.